கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த நாளின் நித்திரை என்று நம்மை விழிக்கச் செய்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற நம்மை தேவகரம் நம்மை காத்து பலப்படுத்தும்படியாய் அவருடைய பலத்த கரத்திற்குள் நாம் அடங்கி இருந்து இந்த நாளின் ஆசீர்வாதத்தை முழுமையுமாக தேவனுக்கேற்ற நாளாக ஆசரிக்க நம்மை கர்த்தருடைய கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளின் செய்தி என்னவென்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுக்கு ஏற்ற நடக்கையை நாம் நடந்து காண்பிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும் என்று அங்கு அப்போஸ்தலர் 20:29 நாம் வாசிக்கலாம். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். அவர்கள் வந்து என்ன சொல்லுவார்களாம்? உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள். அந்த ஓநாய்கள் என்ன செய்யுமாம்? நம்மில் ஆண்டவருடைய மந்தைக்குள் இருக்கிற நம்மில் சிலர் எழும்பி நாம் கற்ற சத்தியத்திற்கு மாறுபாடான கருத்துக்களை உடைய சத்தியத்தை நமக்கு போதிப்பார்கள் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, எப்படி அவர் சொல்லுகிறார் என்றால், இதை குறித்து யோபுவின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போம் என்றால், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது.
அன்பு பிள்ளைகளே, நமக்கு ஜீவனை கொடுத்த தேவன் நம்மை பாதுகாத்ததும் அல்லாமல் நம்மை பராமரித்தும் வந்திருக்கிறார் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்மை ஆவியின் பலத்திலிருந்து நம்மை இடரல் உண்டாக்குவதற்கான ஒரு சம்பவங்களை கடைசி நாட்களில் நமக்கு போதிப்பார்கள். மத்தேயு பக்தன் சொல்லும்போது மத்தேயு 7:15 கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் என்று சொல்லுகிறார். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு நாம் கேட்காத சத்தியத்தின் வார்த்தைகளை அவர் நமக்கு போதிப்பான் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று நாம் யோசித்து பார்த்தால் நம்முடைய காலத்தின் நியமங்கள் தேவனுக்கேற்ற ஈடுபாடுகளில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும் என்று சொல்லுகிறார். செப்பனியாவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு 3வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிப்போம் என்றால் அவர் சொல்லுகிறார், அதற்குள்ளே இருக்கிற அதன் அதிபதிகள் கர்ச்சிக்கிற சிங்கம், அதன் நியாயாதிபதிகள் சாயங்காலத்தில் புறப்படுகிறதும் விடியற்காலம் மட்டும் ஒரு எலும்பையும் மீதியாக வைக்காத ஓநாய்கள் என்று சொல்லுகிறார். அந்த ஓநாய்கள் தங்களிடத்தில் போட்டதை எல்லாவற்றையும் மீதியாக வைக்காமல் அங்கே ஆண்டவர் அவர்களை தின்று போடும் என்று சொல்லுகிறார். மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த மந்தையில் இருக்கக்கூடிய அந்த குணங்கள் எப்படிப்பட்ட குணத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம்? மந்தையில் சேர ஆடுகளே என்று பாடல் ஒன்று இருக்கிறது. இந்த லோகத்தில் மந்தையில் சேராத ஆடுகள் எத்தனையோ உண்டு. ஆனால் மந்தையிலிருந்து சிதறிப்போன ஆடுகளும் எத்தனையோ உண்டு. அவைகளை சிதறடித்தது யார்? நமக்குள் இருக்கும் ஓநாய்கள் எழும்பி தகாதவைகளை போதித்து மந்தையை விட்டு விலகிச் செல்லக்கூடிய ஒரு உத்தேசங்களை கொடுக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று நாம் யோசித்து பார்ப்போம்.
இந்த லோகத்தில் நாம் சத்துருவானுடைய சோதனைகளுக்கு தப்பி நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே சமயத்தில் கிறிஸ்துவின் மந்தையில் உள்ளவர்களும் சிலர் எழும்பி உங்களுக்கு விரோதமாக பேசுவார்கள் என்றும் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எபிரேயர் 9:14 சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியின் ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுக்குள் வாழ்கிற நாம் தேவனால் அழைப்பு பெற்றோம் என்று சொல்லும்போது அந்த அழைப்பிற்கு உகந்த ஊழியங்களை நாம் செய்வதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட தேவ அழைப்பு. ஆனால் அந்த அழைப்பு நம்மிலே எப்படி பலத்தை காண்பிக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அந்த அழைப்பிற்கு நாம் பாத்திரவான்களாக இருக்க வேண்டுமென்றால் ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள் என்ன? அன்பு பிள்ளைகளே, 1 யோவான் 2:17 சொல்லப்பட்டிருக்கிறது, உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இன்றைக்கு ஓநாய்களுக்கு தப்பிச் செல்லக்கூடிய ஆடுகளும் உண்டு. ஏன், என்ன ஆடுகள் என்றால் அவைகள் தேவனுடைய சித்தத்தின்படி யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களை ஓநாய்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஓநாய்களின் வல்லமை அந்த ஆடுகளின் மீது வந்தாலும் அந்த ஆடுகள் சேதப்படுத்தப்பட மாட்டாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நீங்களும் நானும் தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மீட்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் தேவ சமூகத்தில் பெற்றிருக்கிறோம் என்றால் தேவ வார்த்தைகளை கொண்டு நாம் என்ன பலன்களை பெற்றிருக்கிறோம் என்பதையும் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிற வார்த்தை, நாம் எல்லா நிலைகளிலும் இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இது கடைசி காலம் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், 1 யோவான் 2வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது, அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துக்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். அதனாலே இது கடைசி காலம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கூடிய ஓநாய்கள், கிறிஸ்துவை மறுதளிக்கிற ஒரு கூட்டம் நமக்குள் இருக்கும் என்று, இந்த லோகத்தில் இருக்கும் என்று சொல்லுகிறார். அது இப்பொழுதே இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவேதான் இது கடைசி காலம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த கடைசி கால அனுபவங்களை நாம் எப்படி தவிர்க்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், அவரில் நிலைத்திருக்கிறவன் எவனும் பாவம் செய்ய மாட்டான், பாவம் செய்கிற எவனும் தேவனை அவரை காணவும் மாட்டான், அறியவும் மாட்டான் என்று 1 யோவான் 3வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் ஓநாய்களுக்கு தப்புவிக்க கொள்ள வேண்டும், நாம் நம்மை தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் எந்த சூழ்நிலையிலும் பாவம் செய்யாத ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால், பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பாவம் பிசாசான ஆதி முதல் பாவம் செய்கிறவனாய் இருக்கிறான். பிசாசின் கிரிகளை அழிக்கும்படிக்கே தேவன் இந்த லோகத்தில் வந்தார் என்று 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனை சார்ந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற வேண்டும். அவனிடத்தில் நாம் தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அந்த தேவ வார்த்தைகளை ஏற்று நடப்பதற்கான பலத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் இருக்கிறதே என்று 1 யோவான் 3:9 சொல்லுகிறது. நம்மை பிசாசினுடைய நிந்தனைகளிலிருந்து நாம் வெளிப்பட தப்பித்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் தேவனால் பிறந்த அனுபவத்தை நாம் மாமிசத்தில் பெற்றிருக்க வேண்டும்.
மேற்புறத்தில் உள்ள உள்ளத்தில் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றிருக்கும் பட்சத்தில் மட்டுமே நாம் எந்த சூழ்நிலையிலும் ஓநாய்களால் தாக்கப்பட மாட்டோம் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் ஆண்டவருக்குள் முற்றிலுமாக காக்கப்படுகிற பிள்ளைகளாக நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் உள்ளத்திலே கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும், புறம்பே அல்ல. உள்ளத்திலே கிறிஸ்தவனாக இருந்து நம்முடைய மனதின் தோற்றங்கள், வெளிப்படுதல்கள் எல்லாமே ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கும் பட்சத்தில் நம்ம எவ்வளவு பெரிய ஓநாய்கள் வந்தாலும் அவைகளினால் நம்மை சேதப்படுத்த முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் நம்மை காக்கிறார் அவர். நம்மை காக்கிறவர் உறங்க மாட்டார். எனவே இந்த அனுபவத்தை இன்றைக்குரிய சத்தியத்தின் வாயிலாக நாம் பெற்று நாளைய தினத்திலே வரக்கூடிய தீமைகளுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டுமென்றால் நாம் உள்ளத்தில் கிறிஸ்தவனாக ஏற்றுக்கொண்ட அனுபவத்தை நாம் பெற்று அதற்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உங்களுடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி நடப்பதற்கான பலத்தை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உங்களிலும் சிலர் எழும்பி மாறுபாடானவர்களை உங்களுக்கு போதிப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறீர். அந்த வஞ்சகத்தில் நாங்கள் அகப்பட்டு விடாதபடி நாங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு சாட்சியாக வாழ எங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை பாதுகாத்து கொள்ளும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட பாதுகாவலை தந்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட சத்திய வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. உங்கள் அனைவருக்கும் பரிசுத்த ஓய்வு நாளின் வாழ்த்துக்கள். ஆமென்.